ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பூமி தேவி பக்திக்கு கட்டுப்படுதல். சஞ்சோதிதா கருணையா சதுரப்புமர்த்தான் வியாதன்வதி விவித மந்திரகணோபகீதா சஞ்சிந்திய சேவ சுமதிஸ்திர பக்திபந்தைஹ அந்தர்பஹிச்ச பகுதா பிரணிதானதக்ஷைஹ. வசுமதி பூமி தேவியே, கருணையா கருணையால், சஞ்சோதிதா ஏவப்பட்டு, சதுரக நான்கு, புமர்த்தான் பலன்களையும், வியாதன்வதி பெருக்குமவளாய், விவித்த பல்வகையான, மந்திரகண மந்திர கூட்டங்களால், உபகீதா புகழப்பெற்றவளாய் உள்ள நீ, பிரணிதான தக்ஷைஹி தியானம் செய்வதில் வல்லராய், ஸ்திர உறுதியான, பக்தி பந்தைஹி பக்தியின் பிணிப்புடையரான மனிதர்களால், அந்தக மனத்துக்கு உள்ளேயும், பகிச்ச வெளியிலும், பகுதா பல்வகையாக, சஞ்சிந்தியசே தியானிக்கப்படுகின்றாய். பூமி பிராட்டியே, உன்னை வழிபடுமவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நால்வகை பயன்களை மிகுதியாக அளிக்குமாறு உன் கருணை உன்னை தூண்டுகின்றது. அதனால் அவற்றை அவர்கள் வேண்டுமளவுக்கு மிகுதியாகவே அருள்கின்றாய். பல்வகையான வேத மந்திரங்களும் உன் பெருமையை மிக புகழ்கின்றன. சில பாக்கியவான்கள் தங்கள் உள்ளத்தை ஒருமைப்படுத்தி உன்னிடத்தில் உறுதியான பக்தி கொண்டு உன்னை தியானிக்க வல்லமை பெற்றுள்ளனர். அவர்கள் உன்னை தங்கள் உள்ளத்தில் தியானித்து மகிழ்வதுடன் நிற்பதில்லை. தங்கள் புறக்கண்ணால் வெளியிலும் அர்ச்சை திருமேனி கொண்ட உன்னை சேவித்தும் தியானித்தும் இப்படி பல வகையிலும் அனுபவித்து இன்புறுகின்றனர். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.